என்ன இங்க நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு ராஜபுரோகித தாத்தாச்சாரியார் இங்க வர போறாரு. நம்ம எல்லாருக்கூடையும் பேச போறாரு. சீக்கிரம் போய் அதை மாட்டி விடுங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க ராமா?
சும்மா இரு.
நான் எதுவும் சொல்லவே இல்லையே.
நான் ஒன்ன சொல்லல.
பின்ன வேற யாரு?
கொஞ்சம் சும்மா இரு.
யாருக்கிட்ட சொல்றீங்க?
இப்ப நான் ஒன்னதான் சொன்ன. ஒரு நிமிஷம் சும்மா இரு.
மகா குரு தாத்தாச்சாரியார் ஜெய்! மகா குரு தாத்தாச்சாரியார் ஜெய்! மகா குரு தாத்தாச்சாரியார் ஜெய்! மகா குரு தாத்தாச்சாரியார் ஜெய்! மகா குருவுக்கு ஜெய்! மகா குரு தாத்தாச்சாரியார் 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 ஜெய்! மகா குரு தாத்தாச்சாரியார்
ஜெய்! மகா குரு தாத்தாச்சாரியார் மகா குரு தாத்தாச்சாரியார் மகா குரு தாத்தாச்சாரியார்.
ஜெய்! ஜெய்!
ஏ மணி, இந்த இடத்துல அந்த முட்டாள் ராமனோட படம் தானே இருக்கணும். இந்த மொட்டை குரு படம் எப்படி வந்துச்சு?
மகாஜனங்களே, இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றதுக்காகத்தான் உங்க முன்னாடி வந்திருக்கேன். ஒரு கேவலமான வெக்கம் கெட்ட துஷ்டனை பத்தி உங்க எல்லார்கிட்டயும் நான் சொல்ல போறேன்.
அவனை பத்தி தெரிஞ்சுக்கிறது உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அவசியமானது. இவன் தான் அந்த வெக்கங்கெட்ட மனுஷன். அவனோட படத்தை தான் இந்த பொம்மைக்கு மாட்டிருக்கு.
ஏ கேட்டியா மணி, இந்த மொட்டை தன்னைத்தானே கேவலமா திட்டுகிறான்.
இவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான ஒருத்தனை இது வரைக்கும் நான் என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. அந்த படத்தை பாருங்க, அவனோட முகத்தை பாருங்க. இந்த மாதிரி ஒரு அசிங்கமான முகத்தை நீங்க எப்போவாவது பார்த்திருக்கீங்களா? அவனோட முகத்தை பார்த்த உடனே சொல்லிடலாம், அவன் ஒரு வெக்கங்கெட்ட கீழ்த்தரமான கேவலமான ஆளுன்னு.
சத்தியத்தை சொன்னீங்க குருதேவா, சத்தியத்தை சொன்னீங்க. இன்னைக்கு உங்க வாயிலிருந்து வந்த அத்தனை வார்த்தைகளும் நூத்துக்கு நூறு உண்மை குரு. அவனோட முகத்தை பார்த்தாலே நல்லா தெரியுது அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியன்னு, எவ்வளவு பெரிய திருடன்னு, எவ்வளவு பெரிய பித்தலாட்டக்கார தில்லு முள்ளுன்னு.
ம் மகாஜனங்களே, இதுவரைக்கும் நீங்க உங்க வாழ்க்கையில எத்தனையோ கெட்டவங்களை பார்த்திருப்பீங்க. ஆனா மனுஷ ரூபத்துல பிறந்திருக்கிற இந்த மாதிரி ஒரு அசிங்கமான ஒருத்தனை பார்த்திருக்கவே மாட்டீங்க. அவன் செய்யற அராஜகங்கள் இருக்கே, அத சொல்றதுக்கு இன்னைக்கு பூரா பத்தாது. இவன் ஒரு திருடன் ஜனங்களே, கொடூரமான திருடன், கிடைச்ச எதையும் விட்டு வைக்காத பஞ்ச திருடன்.
என்ன இப்படி சொல்றாரு?
அப்பாவி மக்களோட பொருளை திருடுறதும் பணத்தை திருடுறதும் அவனுக்கு கைவந்த கலை. இவன் ரொம்ப நாளா தேடப்படுற ஒரு குற்றவாளி. இவனை கண்டுபிடிச்சு தகுந்த தண்டனையை கொடுங்க. இவனுக்கு கிடைக்கிற தண்டனையை பார்த்து இனி வருங்காலத்துல யாருமே திருடணும்னு யோசிக்கவே கூடாது. நான் உண்மையத்தான் சொல்றேன் மக்களே. நேத்து ராத்திரி எம்பெருமான் சிவனை நான் நேரடியா பார்த்தேன். அவர் என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? தாத்தாச்சாரியா, இந்த மாதிரி ஒரு பாவி இந்த புண்ணிய பூமியில வாழ்ந்ததுக்கான அடையாளமே இருக்கக்கூடாது, அதை அழிச்சிருன்னாரு. அதனால மகாஜனங்களே, இந்த திருடனை நீங்க எங்க பார்த்தாலும் சரி உடனடியா புடிங்க. அவனை புடிச்சு அடிங்க, கொல்லுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒருத்தன் இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடாது.
என்ன கேட்டீங்கன்னா குருவே, அவன் முகத்துல கரிய பூசி அவமானப்படுத்திரணும்.
சரியா சொன்ன. அவனுக்கு இதுதான் நீங்க கொடுக்கிற சரியான தண்டனை. இன்னும் சொல்ல போனா இந்த பித்தலாட்டக்காரனுக்கு அது கூட போதாது, அவன் மேல செருப்பு மழையா பொழியணும். அதனால மகாஜனங்களே, இந்த குற்றவாளி மேல விழப்போற முதல் செருப்ப நானே நானே இப்போ ஆரம்பிச்சு வைக்கிறேன். என்ன இது? இது என்னோட படமாச்சே.
ஐயோ, நீங்க சொன்னது உண்மைதான் குருஜி. இந்த படத்துல இருக்கிறது நீங்க தான்.
இப்ப என்ன பண்றது குருஜி? இந்த கெட்டிக்கார பண்டித உங்க மானத்துக்கும் மரியாதைக்கும் கலங்கத்தை பூச்சிட்டு போயிட்டானே.
சபாஷ் ராமா, சக்க போடு போட்டு போ.
ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை மட்டும் அந்த பண்டிதன் என் கையில கிடைச்சான்னா அப்போ நான் பழி தீர்த்துக்கிறதுக்கு அதுதான் சரியான சந்தர்ப்பமா இருக்கும்.
ராதா கிருஷ்ணா ஜெய ஜெய கோகுலவாசி ஜெய ஜெய. ராதா கிருஷ்ணா ஜெய ஜெய கோகுலவாசி ஜெய ஜெய. ராதா கிருஷ்ணா ஜெய ஜெய கோகுலவாசி ஜெய ஜெய.
ராதா கிருஷ்ணா ஜெய ஜெய கோகுலவாசி ஜெய.
தம்பி, இந்த ஊர்வலம் எங்க போய்கிட்டு இருக்கு?
இந்த நகரத்துக்கு புதுசா வந்திருக்கீங்களா? ஒவ்வொரு வருஷமும் நாங்க இப்படிதான் ராதாகிருஷ்ணரோட ரத யாத்திரைய கிருஷ்ணதேவராயரோட அரண்மனை வரைக்கும் எடுத்து செல்வோம். அங்க மகாராஜாவே வந்து ராதாகிருஷ்ணருக்கு ஆரத்தி எடுப்பாரு.
ராதா கிருஷ்ணா ஜெய ஜெய.
ராதா கிருஷ்ணா ஜெய ஜெய கோகுலவாசி ஜெய ஜெய.
இப்போ உன் மூளையில என்ன ஓடிக்கிட்டு இருக்கு ராமா?
என்ன?
உன் முகத்துல தெரியற சிரிப்பே சொல்லுது நீ ஏதோ திட்டம் போட போறேன்னு.
பொறுமையா இருப்பட்டு பொறுமை. காலம்தான் எல்லா கேள்விகளுக்கும் தானா பதில் சொல்லும்.
என்ன யோசிச்சுட்டு இருக்க ராமா? போலாமா?
மகா குரு தாத்தாச்சாரிய ஜெய். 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 மகா குரு தாத்தாச்சாரிய ஜெய்.
பல்லக்கு இறக்குங்க.
தாத்தாச்சாரிய மகா குரு தாத்தாச்சாரிய ஜெய்.
காவல் அதிகாரி. காவல் அதிகாரி, அவனை புடி, அவனை புடி.
யாரு யாரு யார பிடி?
அதோ அவனைத்தான்.
யாருங்க?
அதோ ஓடுறான் பாரு, அந்த திருட்டு பையன். என்ன பார்த்த உடனே அவன் இப்படி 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 எல்லாம் செய்கை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை புடிங்க, சீக்கிரமா போங்க.
எங்க இருக்கான்?
அதோ அவனை புடிங்க, அதோ அந்த கூட்டத்துல இருக்கான். சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போய் அவனை புடிங்க.
இவ்வளவு பேர் இருந்து கூட இந்த ஆளு கண்ணு நல்லா தான் வேலை செய்யுது.
அதனால தான் ஒரு தடவை பார்த்துட்டா எதையுமே மறக்க மாட்டேன்னு சொல்லுவாரு.
அதோ அந்த திருட்டு பையன் அங்க போய்கிட்டு இருக்கான். இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் போய் அவனை புடிங்க.
அட நீங்க வேற, இவன் இல்லைங்க.
எனக்கு எனக்கு இவன் மேல சந்தேகமா இருக்கு.
இவன் மட்டும் இந்த முகத்துல வர்ணத்தை பூசிக்கலன்னா அசல் அவன மாதிரியே இருப்பான்.
ஆனா நான் எப்படி அவனா இருக்க முடியும்?
ஏன்பா ஏன் இருக்க முடியாதுங்கிற?
ஏன்னா இப்ப நான் உங்க முன்னாடி இருக்கேன், ஆனா நீங்க அவனை தேடுறீங்க. நீங்க என்ன தேடுறதா இருந்தா நான் எப்படி உங்க முன்னாடி இருக்க முடியும்? வாஸ்தவம் தானே? அதான் அதான்
மொத்தத்துல தெளிவா குழப்பி இருக்க. சந்தோஷம். சரி நீ கிளம்பு.
போயிட்டு வாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல, இவன் குரல கூட அந்த பண்டிதர் ராமன் மாதிரியே இருக்கு.
சரி விடுறா, அதான் அவரே சொல்லிட்டு போறாரு, நான் அவன் இல்லைன்னு. சரி வா, நம்ம வேற இடத்துல போய் தேடலாம். வா வா.
ஒவ்வொரு வருஷமும் நாங்க இப்படிதான் ராதாகிருஷ்ணரோட ரத யாத்திரைய கிருஷ்ணதேவராயரோட அரண்மனை வரைக்கும் எடுத்து செல்வோம். அங்க மகாராஜாவே வந்து ராதாகிருஷ்ணருக்கு ஆரத்தி எடுப்பாரு.
हो रूप बदल कर आया रे बहरूपिया, रणछोड़ है पर सच्चा है तेरा पिया। सुन ले राधा सुन ले रे,
हाथी घोड़ा पालकी जय कन्हैया लाल की, हाथी घोड़ा पालकी जय कन्हैया लाल की।
आओ प्रभु आओ हृदय में बसने को, आपके दरस को नैन है तरसे।
राधा किशन आए दर्शन देने, झूमे गाए और सब दुख को भूले।
बात कहियो आज तो तो से मेरे मन की, प्रेम है मन में कपट नहीं एक क्षण भी।
हाथी घोड़ा पालकी जय कन्हैया लाल की, हाथी घोड़ा पालकी जय कन्हैया लाल की।
அற்புதம். உங்களோட நாட்டியத்தை புகழ என்கிட்ட வார்த்தைகளே இல்லை. இதுவரைக்கும் கண்ணனோட லீலைகளை எத்தனையோ பேர் பண்ணி பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை இன்னைக்குதான் முதல் தடவை பார்க்கிறேன்.
நானும் இதுக்கு முன்னாடி எத்தனையோ ராஜாக்களை பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு ராஜாவை, அன்பே மொத்த உருவான ஒரு ராஜாவை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல. நீங்க சாட்சாத் அந்த கடவுளுடைய ரூபம். அந்த ஈஸ்வரனே உங்க ரூபத்துல பிறந்திருக்கான். மூணு லோகத்தையும் ஆளக்கூடிய வல்லமை. நான் இப்போ நான் இந்த நிமிஷத்துல உணர்ற இந்த சந்தோஷத்தையும் என்னோட ஆனந்தத்தையும் இந்த நிகழ்வையும் வர்ணிக்க என்கிட்ட வார்த்தை இல்ல. நான் இப்போ உங்களை நேர்ல பாக்குறது கூட கனவா மெய்யான்னு தெரியல. உங்க குணத்தையும் ரூபத்தையும் வர்ணிக்கிறதுக்கு தமிழ்ல வார்த்தைகளுக்கே பஞ்சமாயிடுச்சு.
நான் உங்க மேல வச்சிருக்கிற அன்பையும் மரியாதையையும் மதிப்பையும் எப்படி விவரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல மகாராஜா.
எழுந்துரு. யார் நீ?
உங்களோட கோடான கோடி மக்கள்ல நானும் ஒருத்த மகாராஜா. என்னோட பேரு பண்டிதன் ராமகிருஷ்ணன். இவ என்னோட மனைவி சாரதா. உங்க ராஜ்யத்துல இருக்கிற தெனாலி கிராமத்துல இருந்து தான் வந்திருக்கோம்.
தெனாலி கிராமத்துல இருந்தா?
அவசரப்படாதீங்க மகாராஜா, அவசரப்படாதீங்க. நாம தேடிக்கிட்டு இருந்தோமே மல்லுத்தேவன், அது இவன் தான் மகாராஜா. இவன் தான் குற்றம் சுமத்தப்பட்ட குற்றவாளி. இவனை தேடிதான் நம்ம காவல் அதிகாரியும் நம்ம படையும் நகரத்துல அலைஞ்சுகிட்டு இருக்காங்க. இவன் தான் அந்த கேடுகட்ட திருடன். இவன் தான் விஜயநகரத்துல இருக்கிற மொத்த மக்களையும் பயமுறுத்தி வச்சிருக்கான் மகாராஜா.
இல்ல மகாராஜா, இது உண்மை இல்ல. நான் நான் மல்லுதேவன் இல்ல, நான் நிரபராதி. இது எல்லாமே பொய்.
இது பொய்யா?
ஆ
நான் சொல்றது பொய்ன்னா அப்ப எதுக்காக என்னோட இந்த ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியாரோட பல்லக்க திட்டம் தீட்டி திருடுனியே, அதுவும் பொய்யா? கேளுங்க மகாராஜா, வேணும்னா என் சிஷ்யர்களை கேட்டு பாருங்க. என் அப்பாவி சிஷ்யர்களை இவன் மிரட்டி ஏமாத்தி என் பல்லக்க திருட முயற்சி பண்ணது உண்மையா இல்லையா? சொல்லுங்கய்யா, சொல்லுங்க.
சொல்றேன் குரு, கண்டிப்பா சொல்றேன். இவன் தான் அந்த மகா திருடன். இவன் தான் நம்ம தேடுற திருடன் மல்லுதேவன்.
இன்னொரு முக்கியமான விஷயம் மகாராஜா, நம்ம காவல் அதிகாரி களவு போன பொருளோட இவனை கையும் களவுமா பிடிச்சிருக்காரு. ஆனா இந்த திருட்டு பைய, சூழ்ச்சிக்காரன், சதிகாரன் அவர் கண்ணுல மண்ணை தூவிட்டு ஓடிட்டான்.
ராஜா புரோகிதர் உண்மையை தான் சொல்றாரு. அவரோட சிஷ்யர்கள் தான் நேர்ல பார்த்த சாட்சி. வாயை திறந்து சொல்லுங்க.
சொல்றதுக்கு என்ன காவல் அதிகாரி, நல்லாவே தெரியும். இவன் பொய் பேசுறவன், பித்தலாட்டக்காரன், பரம அயோக்கிய. நான் சொன்னது இவனா மகாராஜா? இதை எதிரில் நிக்கிறானே.
இல்ல மகாராஜா, இது எல்லாமே போய் தான். இது எல்லாமே
மகாராஜா, இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா இவன் ஒரு குற்றவாளின்னு நிரூபிச்சதுக்கு அப்புறமும் நீங்க இருக்கிற சபையில உங்க முன்னாடியே ஆடி பாடி இந்த விழால கலந்துகிட்டு இருப்பான். அதுவும் இவன் கெட்ட கேட்டுக்கு கிருஷ்ணர் வேஷத்துல. அதனாலதான் இவனுக்கு ஈவிரக்கம் பார்க்காம கொடூரமான கடுமையான தண்டனையை கொடுக்கணும் மகாராஜா.
உங்களை நேரடியா சந்திக்க வேற வழி தெரியல மகாராஜா, அதனாலதான் நான் இப்படி.
வாய மூடு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத. ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியம். அதுதான் எங்களுக்கு சத்தியம். அவர் உன்னை குற்றவாளின்னு சொன்னதுக்கு அப்புறம் அது உண்மையா பொய்யான்னு சந்தேகப்பட வேண்டிய அவசியத்துக்கு இடமே இல்லை. இந்த குற்றவாளியை கைது பண்ணி சிறையில் அடைங்க. இவனுக்கு நான் ஆயுள் தண்டனை விதிக்கிறேன்.
மகாராஜா, மகாராஜா, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேட்டுட்டு போங்க. நான் குற்றவாளியா இருந்தா எதுக்கு தேடி வந்து மாட்டிக்க போறேன்? மகாராஜா, மகாராஜா,
மகாகுரு தாத்தாச்சாரியா.
ராமா!